ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல இது என்னென்னா, மூணாம் இடத்துல போகிற, அதாவது சனி வந்து இந்த ஏழரை சனி முடியக்கூடிய தருவாய் மகர ராசிக்கு வந்தாச்சு. ரொம்ப நல்ல விஷயம். இவ்வளோ ஏழரை வருஷம் படாத பாடுபட்டிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அவங்க என்னதான் வேலை பார்த்தாலும் ப்ரமோஷன்லாம் பெருசாக சொல்கிற லெவலுக்கு ஒன்றும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு சம்பள உயர்வு கிடச்சிருக்காது. ஏதோ கடமைக்கேன்னு கர்மத்தை பண்ணுற மாதிரி இருக்கும். கர்மம்னா வேலை தான். என்ன தான் எஃபர்ட் போட்டாலும் போட்ட எஃபர்ட்டுக்கு உண்டான பலன் கிடச்சிதா அப்படின்னா அங்கே இல்லை. போன ப ஏழரை வருஷமாகவே பலன் மகர ராசிக்காரங்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. ஏன்னா இவ்வளோ வருஷமாக நம்ம கன்சல்டேஷன் பார்த்ததுல நிறைய பேர் பார்த்துட்டேன். எல்லா ஊரில் இருந்தும், நம்ம ஊர் மட்டும் இல்லை, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, எல்லா இடத்துல இருந்தும், மலேசியா, சிங்கப்பூர், எல்லா இடத்துலையுமே தமிழ் ஆளுங்க இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நல்ல பதவியில், நல்ல லெவலில், நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரே விஷயந்தான், என்ன வேலை பார்த்தாலுங்க ப்ரொமோஷன் தர மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல சேலரி ஹைக்கு தர மாட்டேங்கிறாங்க, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு மட்டும் தர மாட்டேன்றாங்க, என்னை தவிர எல்லாருக்கும் தராங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா சனி தான். ஏன்னா இந்த ஏழரை சனி படாத பாடுபடுத்திடும். ஸோ இந்த காலகட்டத்திலேருந்து இப்போ மகர ராசி மீண்டு வரீங்க. முதல்ல ஏழரை சனி முடியுது, அதுவே மிகப்பெரிய ராஜயோகம். சனி நல்லது பண்ணுதோ இல்லையோ, கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே போதும், அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனியிலேருந்து நீங்கள் விடுதலை ஆறீங்க, அதுவே மிகப்பெரிய விஷயம். ஸோ இப்போ வந்து இனிமேட்டு மார்ச் மாதத்துக்கு மேலே எப்படி இருக்கும், சனி வந்து ஏழரை சனி முடிஞ்சாச்சு, இனிமேட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மூணாம் இடத்துல வர்றார். அதை முயற்சி பாவம், வீரிய பாவம், தைரிய பாவம்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து வீரிய சனின்னு சொல்லலாம். இந்த வீரிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதிகப்படியாக முன்னேற்றத்துக்கு முயற்சி எடுப்பீங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க சாதாரண ஆள் கிடையாது. நான் எவ்வளவோ மகர ராசிக்காரங்களை பார்த்துட்டேன். எனக்கு உண்மையிலே இந்த பன்னெண்டு ராசிகளில் மகர ராசிக்காரங்களை அதிகமாக பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அதிகமாக எஃபர்ட் போடுவாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக அதிகமாக உழைப்பு போடுறது யார் அப்படின்னா மகர ராசி. மற்ற ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக் இருந்தாலே பிக்கப் ஆயிடுவாங்க. ஆனால் மகர ராசி லக்கை கூட பெருசாக மதிக்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மகர ராசிக்காரர் வராரு, இப்போ வேலைக்கு போகணும், வேலைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஆஃபீஸ்க்கு போகணும், டைம் ஆகுது. அவருக்கு நீங்கள் நான் வழியில் நிற்க வச்சு கொடுக்குறீங்க, இதான் ஒரு லாட்ரி டிக்கெட் பிடிச்சிக்கோ, லாட்ரி டிக்கெட் அடிச்சதுன்னா எங்கேயோ போயிடுவேன், லாட்ரி டிக்கெட் வாங்கு அப்படின்னு சொன்னால் கூட லாட்ரி டிக்கெட் வாங்க மாட்டாங்க. டைம் ஆயிடுச்சு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்புவாங்க.
அந்த லெவலுக்கு அவங்க வந்து உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர இந்த மாதிரி லக்க லக் ஃபேக்டர்லாம் அதிகமாக நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக லக்கை விட அவங்களுக்கே தெரியும் அவங்க உழைப்பாலேயே மிகப்பெரிய லெவலில் உச்சத்தடைவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு டேலண்ட் ஆனவங்க. ஸோ அந்த மகர ராசிக்கு இப்போ வீரியஸ்தானத்தில் சனி வருது. என்ன பண்ணும்? மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுக்கும். அதில் டவுட்டே வேண்டாம். நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்டுக்கு உண்டான மிகப்பெரிய வளர்ச்சி. நான் எல்லாரும் சொல்லுவோம்ல, நான் என் ரேஞ்சுக்கு இருக்க வேண்டிய இடமே வேற, நான் எல்லாம் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க பல பேர். ஆனால் உண்மையிலேயே அது மகர ராசிக்கு தான் பொருந்தும். மகர ராசிக்காரங்க உங்களுடைய பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற மாதிரி மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிங்களா அப்படின்னா கிடையாது. கடந்த ஏழரை வருஷம் ரொம்ப நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு உண்டான வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ வீரிய பாவத்தில் சனி போடுறதுனால நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். காரணம் என்ன? மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சனி போகும்போது அதிகப்படியாக முயற்சி எடுப்பீங்க. அது மகர ராசி எப்பயுமே எடுக்கிறது தான். ஆனால் சக்ஸஸ் எப்படி வரும் அப்படின்னா சனியுடைய பார்வை திருஷ்டியோட வேலை அதுதான். சனி மூணாம் வீட்டுல இருந்து தன்னுடைய மூணாம் பார்வையா அஞ்சாம் வீட்டை பார்க்கும். அஞ்சாம் வீடுனா என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம். முன் ஜென்மத்துல நாம செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் ரெண்டுமே கலந்து வந்து அஞ்சாம் பாவத்துல இருக்கும். அதுதான் பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால முன்ஜென்ம கர்ம வினைகள், நல்ல கர்ம வினைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால அடுத்த ரெண்டரை வருஷம் மகர ராசிக்கு என் என்ன முயற்சி எடுத்தாலும் சரி மிகப்பெரிய லெவல்ல தொழில் ரீதியான முன்னேற்றத்தை உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு தொழில் பண்றீங்க, பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கூட பிஸ்னஸ்லயும் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி ஏற்படும். பல பேருக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு உங்களுக்கு அடுத்தது உங்களுடைய பசங்க உங்க தொழிலை எடுத்து சிறப்பாக நடத்தக்கூடிய காலகட்டம் இதுவாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா மூணாம் வீட்டுல இருந்து அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு சனி பகவான். ஸோ அதனால உங்களுடைய பசங்க உங்களுக்கு அடுத்தது தொழிலை சிறப்பாக எடுத்து நடத்தக்கூடிய காலகட்டம் இதுதான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சனியுடைய மூணாம் பார்வை செய்யும். ரைட்டு. சனியுடைய ஏழாம் பார்வை என்ன செய்யும்? சனியுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். இந்த பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்ன அப்படின்னா பாக்கியங்களும் அதிகரிக்கும். அதுவும் அதிகப்படியாக கோயில் குளம் சுத்துறதுக்கு இப்போ டைம் சூப்பராக இருக்கு. மகர ராசிக்காரங்க போன காலகட்டமெல்லாம் கோயில் குளம் சுத்தினா கூட இப்போ அதிகப்படியாக புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. இந்த காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஸ்தலத்துக்கெல்லாம் அதிகமாக போயிட்டு வரலாம். சில பேருக்கு ஷீரடி போகணும், சாய்பாபாவை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் ஆசை இருக்கும், அங்கே போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எங்கே ரொம்ப நாள் போயிட்டு வரணும்னு ஒரு விருப்பம் இருக்கும், அங்கே போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, புண்ணிய பூமிக்கு போயிட்டு வர்றதுக்கு யோகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல பேர் மேல் படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது மேல் படிப்பு, ஒருத்தர் யூஜி முடித்தவர் பிஜி படிக்கலாம், பிஜி முடித்தவர் பிஹெச்டி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்களோ அதை விட அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்ட கல்வி, இது எல்லாம் கற்றுக்கிறதுக்கு இப்போ டைம் சூப்பராக இருக்குது, சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னாலே அப்பாவை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். ஸோ அப்பா மூலியமா ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருக்குது, அப்பா ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டம் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. சனியுடைய கடைசி அந்த பத்தாம் பார்வை எங்க விழுது அப்படின்னா உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கும். விரயம் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ விரய பாவத்தை பார்க்கறதுனா என்ன ஆகும்? விரயம் அதிகமாகுமா, செலவு அதிகமாகுமா அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செலவை சனி பகவான் கட்டுப்படுத்துவார், அதுதான் முக்கியம். சனி பகவான் ஏன் செலவை கட்டுப்படுத்துறாரு அப்படின்னா வீரிய பாவத்தை இருந்து விரய பாவத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஸோ அதனால விரயத்தை முழுசா கண்ட்ரோல் பண்ணுவார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டை பார்க்குறாரோ அதோட முழு கண்ட்ரோல் சனி பகவான் கிட்ட தான். ஸோ அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுடைய முழு செலவுமே சனி பகவான் கிட்ட தான் இருக்கு. உண்மையிலேயே மற்ற கிரகங்களை விட கம்பேர் பண்ணும்போது சனிக்கு அதிகமாக செலவு பண்ணுறது பிடிக்காது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க அடுத்த ரெண்டு வருஷம் பெருசாக செலவு எதுவும் இருக்காது வாழ்க்கையில். அதாவது ஒரு பெரிய செலவு வராமல் இருக்கும், ஆனால் வர செலவு சிம்பிளாக முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு செலவு இல்லாமல் பாதகமாக இல்லாமல் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி செலவு முழுசாக கட்டுப்படுத்தும். சில பேர் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் உழைப்பால் முன்னேறி ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடச்சி ஃபாரின்லாம் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் மகர ராசிக்கு பல பேருக்கு உண்டு. அது குறிப்பாக அதிகமாக உழைப்பை நம்பி இருக்கிறவங்களுக்கு உறுதியாக உண்டு. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விரயபாவன்றது பன்னெண்டாம் இடம்ன்றது பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ சில பேருக்கு குறிப்பாக இந்த கொஞ்சம் அதிகமாக நின்று வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த கால் வலியெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மகர ராசிக்காரங்க. ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் காலை மட்டும் கொஞ்சம் குறிப்பாக கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த கால் வலி, பாதத்தில் வலிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய பலன்கள்.